நீங்க ஒரு ஜென்சி கிட்டா உங்களுக்கான MEGA ஜாக்பாட் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஃபுல்லா பாருங்க. தமிழ்நாடு அரசாங்கத்துல உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்க ஒரு அரசு அதிகாரியா மாறி நீங்க ரிட்டையர்ட் ஆகுறீங்கன்னா, ரிட்டையர்ட் ஆகும்பொழுது என்ன சேலரி வாங்குறீங்களோ அந்த சேலரியில ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கான ஓய்வூதியமா கொடுக்க போறாங்க. அந்த ஓய்வூதியத்துல அந்த ஐம்பது சதவீதம் நீங்க ஆல்ரெடி நீங்க அரசு அதிகாரியா இருக்கும் பொழுது பத்து பர்சன்ட் நீங்க உங்களுடைய சேலரியில இருந்து பிடிச்சிருப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய நாற்பது சதவீதம் அரசாங்கமே ஏத்துக்கிறோம். இது மட்டும் இல்லாம நீங்க ஓய்வூதியம் வாங்குற நேரத்துல ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அகவிலைப்படி உயர்வு என்பதை அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. இதற்கப்புறம் நீங்க பணியில இருக்கும்போதே இறந்து போயிட்டீங்க, ஓய்வு பெறும்போது இறந்து போயிட்டீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அதிகபட்சமா உங்களுக்கு பணிக்கொடை வழங்குறதா சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஜாக்பாட்டு. யார் யாரெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ நீங்க ஒரு ஜென்சிக்கு நண்பர்களுக்குன்னா ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடிச்சுட்டே பாருங்க ஜாக்பாட்டு. அடுத்த எக்ஸாம் எவ்வளவோ இருக்கு, எவ்வளவோ வேக்கன்சி இருக்கு. இந்த வேக்கன்சில ஒரு நபரா உள்ள நுழைஞ்சு இந்த அறுபது வயது நீங்க பூர்த்தி ஆனதுக்கு அப்புறம் உங்க லைஃப் செக்யூரிட்டிக்கான வேலையை நீங்க இப்பவே ஸ்டார்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.